வணக்கம். தர்மம், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவ்வும் தர்மம் மறுபடி வெல்லும் எனும் இயற்கை மர்மத்தை நம்மாலே உலகம் கற்கும் என்றார் பாட்டுக்கொரு புலவன் பாரதி. அறம் செய்ய விரும்பச் சொன்னாள் ஔவை. இன்சொல் விளைநிலமா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர்பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறுகாலை செய். இது தமிழ் இலக்கியம். சிறு பிராயத்திலேயே அற உணர்வான தர்ம சிந்தனையை ஊட்டி வளர்க்கணும்னு மனித சமுதாயத்தை வலியுறுத்துகிற பாட்டு இது. அறம், தர்மம். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும், செய்த தர்மம் தலை காக்கும். இந்த பாட்டோட இந்த வரிகள் கொடுப்பது தர்மம்னு சொல்லுது. கொடுக்கிறது தர்மம்தான். ஆனால் எதை, யாருக்கு? அன்னதானம் தர்மம், கல்விதானம் தர்மம், பூதானம் தர்மம். பூதானம்னா பூமியை தானமாக தர்றது. ஒருத்தர் தன்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுக்கறத பார்த்து பொறாமப்படவே கூடாது. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும்னு வள்ளுவர் நம்மளை எச்சரிக்கிறார். சரி, அந்த பாடல் வரிகள் சொல்கிற மாதிரி பணம், காசு, படிப்பு, சாப்பாடுன்னு மற்றவங்களுக்கு அள்ளி கொடுக்கறது தான் தர்மமா, அல்லது அது மட்டும்தான் தர்மமா? நம்ம வாழுற இடம், வீடு, உறவு, நட்பு, வீதி, ஊரு, நாடுன்னு எல்லாத்துக்குமே அப்பப்போ சில தேவைகள் ஏற்படும். அந்த தேவைகள் யார் மூலமாவது நிறைவேற்றப்படணும். அப்படித்தான் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்மளோட இயல்பு என்னன்னு நமக்கு தெரியும், நம்மளோட திறமை என்னன்னு நமக்கு தெரியும், நம்மளோட வசதி என்னன்னு நமக்கு தெரியும், நம்மளோட கல்வி ஞானம் என்னன்னு நமக்கு தெரியும். இதை மற்றவங்க சரியாக மதிப்பிடுறது சிரமம். ஆனால் நம்மளை பற்றி நமக்கு நல்லா தெரியுமே. அதனால நம்மக்கிட்ட இருக்கிறத கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிறதுன்னா அது காசு பணத்தை மட்டுமே குறிக்கிறது இல்லை. ரோட்டை ஒரு பக்கத்துலேருந்து மறுபக்கத்துக்கு கடந்து போக ஒருத்தருக்கு உதவி செஞ்சோம்னா அது கூட இந்த உடம்பால் நாம் செய்கிற ஒரு வித தர்மந்தான். ஆனால் ஒருத்தருக்கு இதை பண்ணிட்டு நாமளாக்கும் இந்த உதவியை அவருக்கு செஞ்சோம்னு பெருமிதப்பட்டுக்க கூடாது, அது ஆபத்து. நம்ம உடம்பு அடுத்தவங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிற அளவுக்கு உறுதியாக இருந்தால் தவறாமல் அந்த உடல் உதவி தேவைப்படுறவங்களுக்கு அதை நம்ம செய்யணும், அது தர்மம். நம்ம இயல்புபடி நம்ம சக்தியை அது தேவைப்படுறவங்களுக்கு அது தேவைப்படுற இடத்துல கட்டாயமாக பயன்படுத்தணும், அது தர்மம். ஒரு தேவை இருக்கிற இடத்துல அதை செய்ய முடிகிற நிலைமையில நம்ம இருந்தும் அதை செய்யாமல் நழுவுறது, ஒதுங்கிறது, பதுங்கிறது, கண்டுக்காமல் போகிறது எல்லாமே அதர்மம் தான். நம்ம தேவைக்கு மேலான செல்வம் அந்த செல்வம் இல்லாதவங்களுக்கு உதவுறதுக்காகவே இறைவனால் நமக்கிட்ட தரப்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். யார்கிட்ட பலம் இருக்கோ அந்த பலம் பலவீனமானவங்களுக்கு உதவுறதுக்காக ஆண்டவன் கொடுத்துருக்கிற கருவி. இந்த கருத்தும் Ramayana த்தில் வருது.
அது பணமாகவும் இருக்கலாம், படிப்பாகவும் இருக்கலாம், வேற எந்தவித பலமாகவும் இருக்கலாம். வலிமையானவங்க எளிமையானவங்களை கைதூக்கிவிட தவறுறது அதர்மம். அதர்மம் மேலோங்கி தர்மம் நசியுமானா அந்த தர்மத்தை உயர்த்தி நிலைநிறுத்த அப்பப்ப இறைவன் தன்னை பிறப்பிச்சுக்கிறார். இதை யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்யுக்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யகம் அப்படிங்கிற ஸ்லோகமும், பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படிங்கிற ஸ்லோகமும் Bhagavad Gita யில சொல்லுது. இப்படி சொல்ற கண்ணனே தர்மத்தின் வடிவம்தான். இதை அதே Bhagavad Gita யில விஸ்வரூப தரிசன யோகத்துல அர்ஜுனர் இப்படி சொல்றார். துவம் அக்ஷரம் பரமம் வேதிதவ்யம் துவம்மஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் துவம் அவ்யய சாஸ்வத தர்மகோப்தா சனாதனஸ்துவம் புருஷோ மதோ மே. இதுல தர்மகோப்தாங்கிற வார்த்தைகள் தர்ம ரக்ஷகர்ங்கிற அர்த்தத்துல வருது. ரக்ஷகர்னா பேணி பாதுகாப்பவர், வளர்ப்பவர். அதாவது தர்மத்தை வளர்ப்பவர் கடவுள். இங்க கண்ணன். நம்ம புது தொழில் தொடங்குற நேரம், புது மனை குடி புகுற நேரம் விநாயகரை ஹோமம் பண்ணி வழிபட்டுட்டு குடி போவோம். அப்போ கணபதிக்கு அக்னி வழியாக ஆகுதிகள் கொடுப்போம். அவருக்கு உரிய மாலா மந்திரம் அவரை தர்மத்வஜாய தர்ம வாகனாய அப்படின்னெல்லாம் குறிப்பிடுது. தர்மத்வஜ தர்மத்தை கொடியாக கொண்டவர், தர்ம வாகனாய தர்மத்தின் மேல் ஏறி பவனி வர்றவர். கணபதி கடவுள் அவரோட வாகனமான தர்மத்தை வழிநடத்துகிறார். அந்த தர்மம் நலிஞ்சா அதை தடுத்து உயர்த்தி பிடிக்கிறார் கொடியா. தர்ம வழி நடத்தி தர்மத்தை உயர்த்தி பிடிக்கிறார் கடவுள். இங்க அவர் பேர் கணபதி. இந்த கணபதியை துதிக்க கணபதி அதர்வ சீர்ஷம்னு ஒரு மந்திர தொகுப்பு உண்டு. அதை எங்கேயும் எப்பவும் தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு தர்ம அர்த்த காம மோக்ஷம், அதாவது அறம் பொருள் இன்பம் வீடு இதெல்லாம் சித்திக்கும்னு அந்த மந்திர தொகுப்பு சொல்லுது. அறத்தான் வருவதே இன்பம்னு திருக்குறளும் சொல்லும். கருணைக்கோர் விளக்கம் போல் காணும் ஒய்யாரா, காணக்குறவள்ளி மகிழும் சிங்காரா, தர்ம நெறி காக்க தோன்றிய வீரா, தஞ்சமென்பார்க்கருளும் இறைவன் குமாரா. இது முருகனை துதிச்சு பாடுற ஒரு பாட்டு. அதுலயும் தர்ம நெறி காக்க தோன்றிய வீரன் முருகன்னே வருது. ஆக அந்த கடவுள் முருகனா அவதாரம் எடுத்ததே தர்ம நெறியை காப்பாத்துறதுக்காகத்தான்னு ஆகுது. இதுக்கு ஆதரவா இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில் இணையிலா நின் திருப்புகழினை நான் பாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, ஹரஹர சிவசுத மால் மருகா என அனுதினம் ஒருதரமாகிலும் உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலாங்கிற வேறொரு பாடல் வரிகளில் அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாடன்னு அங்கேயும் அறத்தை உணர்த்தி நிற்குது.
சமதர்ம சாஸ்தாவை பாடிட தர்மமும் செழுத்து ஓங்கி வாழ்ந்திடும்னு Ayyappa பக்தர்கள் பாடுற பாட்டு இருக்கு. அந்த ஐயப்பனே தர்மஸ்வரூபம். அவரை புகழ்ந்து பாடுறதால தர்மம் செழிக்குங்கிறது இந்த பாட்டு. Thiruvasagam போற்றி இப்புவனம் நீர் தீ நெருப்பு காற்று வானமுமானாய் போற்றி எவ்வுயிர்க்கும் தோற்றமாகி நீ தோற்றமில்லாய்ன்னு Thiruvasagam சொல்கிற வரிகள் இறைவனே நாம் வாழுற புவனமா பூமியா, அதாவது நிலமா இருக்காருன்னு விவரிக்குது. அதனால அவள் பூமாதேவி. நிலந்தானே நாடு, அப்போ நாடும் தெய்வ ரூபந்தான். கண்ணுக்கு தெரிகிற தெய்வமான இந்த நாட்டில், அதாவது பூமியில் அறநெறிகளை காத்து வாழ்ந்து வந்தா கண்ணுக்கு தெரியாத அந்த விண்ணுலகத்துக்கு செல்லலாம்னு வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுங்கிற குறள் குறிப்பிடுது. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ நான்மறை அறங்கள் ஓங்க. அறங்கள் ஓங்க, அதாவது தர்மம் ஓங்கி வளரணும். இது சைவம் தர்ற வாழ்த்து, தமிழ் தர்ற வாழ்த்து. வேத கர்மங்களோட ஆசீர்வாத பகுதியில் ராஜா விஜயி தயாளு தார்மீ கோஸ்துன்னு வரும். தார்மீ கோஸ்து நாடாள்றவங்க தர்ம நெறியில் நிற்கட்டுங்கிறது இதுக்கு அர்த்தம். அவங்களுக்கு தர்ம நெறி எதுங்கிறத எடுத்து சொல்லி சுயநலம் பற்று இல்லாத தொண்டுள்ளம் கொண்ட துறவி பெருமக்கள் தான் வழிகாட்டணும். Sri Rama ரோட அப்பா தசரத மகாராஜாவுக்கு வசிஷ்டர் தானே குலகுரு. பாரதத்தோட தேசிய கொடியில் இந்த நாடு விவசாய செல்வம் மிகுந்ததுன்னு அடையாளப்படுத்த பச்சையும், நாம் தேவையில்லாமல் அடுத்தவங்களோட இடத்தை பிடிக்க யாரோடையும் வம்பு சண்டைக்கு போக மாட்டோம், சமாதானமானவர்கள்ங்கிறத வெள்ளை நிறமும், இந்த மாதிரி ஒரு அமைதியான பாதையில் நம்ம வழிநடத்தி செல்லக்கூடிய தியாக மனப்பான்மை உள்ளவர்களோட வழியில் நாம் நடப்போம், அதாவது துறவிகள் வழியில் நடப்போங்கிறத குறிக்க மேலே காவி நிறமும் இருக்குது. அப்படி நடக்கிறது தான் தர்ம நெறிங்கிறத அடையாளப்படுத்த Dharma Chakra மும் நம்ம கொடியில் இருக்குது. ஆனால் எது தர்மம்னு எளிதில் புரிஞ்சிக்க முடியாது பல நேரங்களில். அதனால தான் தர்மத்தின் பாதை சூட்சுமமானதுன்னு சொல்கிற ஒரு வழக்கு நம்மக்கிட்ட இருக்குது. Sri Rama ரோட மனைவி சீதையை மயக்கி அபகரிக்க Maricha ஐ ஒரு மாயமானா மாறச் சொல்லி அனுப்புகிறான் ராவணன். அந்த Maricha ராமோ விக்கிரகவான் தர்மன்னு அந்த ராவணனுக்கு எடுத்து சொல்கிறார். ராமோ விக்கிரகவான் தர்ம, அதாவது ராமர் தர்மத்தின் வடிவம். ஆனால் அது ராவணனுக்கு உரைக்கலை. தர்மோ ரக்ஷதி ரக்ஷித, தர்மத்தை அழிக்க நினைக்கிறவங்களை தர்மம் அழிச்சிடும், அந்த தர்மத்தை பேணி வளர்க்குறவங்களை அந்த தர்மமே வாழ வைக்கும். வால்மீகி Ramayana Maricha மூலமாக Sri Rama ரை தர்மஸ்வரூபின்னு சொன்னதை போலவே தமிழில் கம்பராமாயணத்தில் Vali தன் வாயாலேயே Sri Rama ரை தர்மம் நீன்னு சொல்லி பணிகிறார். அதுவும் எப்போ தெரியுமா? அந்த Vali ஸ்ரீராம பாணத்தால் தாக்குண்டு வாலிக்கும் Sri Rama ருக்கும் வாத பிரதிவாதங்கள் நடந்து அதோட நிறைவில் Sri Rama ரோட செயல் தர்மம், ஸ்ரீராம பாணம் செஞ்சதே தர்மம், Sri Rama ரே தர்மஸ்வரூபங்கிறார்.
வாதியான Vali யே இதை சொல்றார். Sri Rama செஞ்சது தர்மம்னு Vali யே அவரை பணிஞ்சப்புறமும் இங்கே பலருக்கு அந்த உண்மை புரிய மாட்டேங்குது. இன்னொரு பக்கம் கடவுளை நம்ம அம்பாள் வடிவமாக வழிபடுவோம். அம்பாளுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் வெவ்வேறு பெயர்கள் உண்டு. ராமேஸ்வரத்தில் பர்வதவர்தினின்னு பேர், Thiruvaiyaru ல தர்ம சம்வர்த்தினின்னு பேர். தர்ம சம்வர்த்தினின்னா அறம் வளர்த்த நாயகி. அறம் வளர்க்கும் அம்மா பர்வதவர்த்தினி, ஐயாறு தனில் மேவும் Dharmasamarthini, Thiruvaiyaru தனில் மேவும் தர்ம சம்வர்த்தினிங்கிறது அந்த அம்மன் மேலே பாடுற பாட்டு வரி. ஆக நமக்கு தேசமும் தெய்வமும் ஒன்று. அந்த தெய்வத்தின் மேலே பக்தி செய்கிறதும் தேசத்துக்கு நம்மால் முடிஞ்சதை மறைக்காம தவிர்க்காம செய்கிறதும் தர்மம். ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி நம்மால் முடிஞ்சதை அதை செய்கிறதுக்கான தேவை ஏற்படும் போதும் செய்யாமல் பின்வாங்கிறது அதர்மம். ஒரு செயலை செய்ய இயலாதவங்க கதை வேற. ஆனால் தன்னால் முடிஞ்சும் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருக்கிறது அதர்மம்தான். செய்தக்க செய்யாமையானும் கெடும் வள்ளுவம். ஆகவே ஔவையார் சொன்னபடி அறம் செய்ய விரும்புவோம். Velga Bharatham.